Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 6, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், அதே போல நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பார்ப்பதற்கு முன்னதாக தற்போதைய வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் கடந்த 2 நாட்களாக மழையின் தாக்கம் குறைந்து வறண்ட வானிலை நிலவுகிறது. ஓரிரு இடங்கள்ல மிதமான மழை பதிவாகி இருக்கு. இந்த சூழல்ல டிசம்பர் 6, 7, 8, 9, 10 ஆகிய இன்று முதல் 5 நாட்களுக்கு, இன்று முதல் அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழகத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயிலும், இரவு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். குறிப்பாக இரவு நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது சற்று கூடுதலாகவும் இயல்புக்கு அதிகமாகவும் இருக்கும். அதே போல பகல் நேரத்துல நிலவக்கூடிய வெயில் மற்றும் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தின் காரணமாக ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பருவமழை தற்போது தீவிரமடையாமல் மழை குறைந்து காணப்படும். வறண்ட வானிலையும் இரவு நேரங்கள்ல பனிப்பொழிவும் அதிகரித்து காணப்படும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தமிழக விவசாயிகள், குறிப்பாக டெல்டா, தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதாவது பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு மற்றும் அறுவடை பணிகள் சில இடங்கள்ல இவை அனைத்தையும் இன்று முதல் அடுத்த 5 நாட்கள்ல முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. கதிர் பறியும் சூழல்ல இருக்கக்கூடிய டெல்டா விவசாயிகள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அதிகமான பனிப்பொழிவு மற்றும் மேகமூட்டமான வானிலை நோய் தாக்குதலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் டிசம்பர் 11ஆம் தேதி துவங்க இருக்கு. தற்போது சுமத்ரா மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி நிலவுகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரம் முதல் 72 மணி நேரத்திற்குள், அதாவது அடுத்த 3 நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். அது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இந்த சலனம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அதிகபட்சமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் தீவிரமும் இதன் பயணிக்கும் பாதையும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுது. இதன் மூலம் டிசம்பர் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையில் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகமும் பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல சற்று கூடுதல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல ஃபெஞ்சல் போன்று பாதிக்கும் பெருமழையாகவும் இருக்காது. இது டிசம்பர் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இதன் மழைப்பொழிவும் தீவிரமும் இருக்கும்.
இது குறித்து தொடர்ந்து கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள் வெளியிடப்படும். ஓரிரு நாட்கள்ல தாழ்வு பகுதி உருவான பிறகு இது தாழ்வு மண்டலமாக மாறுமா, மாறினால் எந்த இடத்தில் கரையை கடக்கும், இதன் தாக்கம் எவ்வாறு இருக்கும், என்னென்ன மாதிரியான மழைப்பொழிவு எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்கும் என்பது குறித்தான விரிவான அறிக்கைகள் வெளியிடப்படும். தற்போதைய சூழல்ல டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு தமிழகத்தில் இயல்பான மழை பதிவாகி இருக்கு. பெரும்பாலான நீர்நிலைகள் நிரம்பும் சூழல்ல இருக்கு. ஏற்கனவே கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்கள் புயல் வெள்ளத்தால் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சியில் சிறிய மழையும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால அவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். பிற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தற்போதைய சம்பா கதிர் பரியும் சூழல் இருக்கிறதுனால டெல்டா மாவட்டங்களையும் மிக கனமழை என்றால் சற்று பாதிப்பை ஏற்படுத்தும் வேளாண்மையில. வடகடலோர மாவட்டங்கள்ல குறிப்பாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த சுற்றுலையும் மழை எதிர்பார்க்கப்படுது. நீர்நிலைகள் குறிப்பாக ஏரிகள்ல நீரிருப்பு மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி.